ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to PriyaRajan lifestyle. இந்த வீடியோ நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து எங்க எங்க அத்தை வந்து செம்ம டேஸ்டா நண்டு வச்சு சொரக்கா போட்டு கிரேவி மாதிரி வந்து பண்றா பண்ணாங்க. சூப்பரா இருந்துச்சு, செம்ம டேஸ்டா இருந்துச்சு. டூ டேஸா எங்களால வீடியோஸ் எதுவும் போட முடியல, ஷூட் பண்ண முடியல. கொஞ்சம் பர்சனல் வேலைனால வந்து எங்களால கொஞ்சம் பிஸி ஆயிட்டோம். நானும் பிஸி ஆயிட்டேன், அவங்களும் பிஸி ஆயிட்டாங்க. ஸோ அதனால வீடியோஸ் போட முடியல. சூப்பரா இருந்துச்சு. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா Village தான், பட் எங்களுக்கு இங்க கடைகள்ல சொரக்காய் எங்கேயுமே அதிகமா கிடைக்கல. சரி, அதுக்கப்புறம் எங்க சித்தப்பா கால் பண்ணி அவங்க தோட்டத்துல வந்து சொரக்காய் வச்சிருக்காங்க, அதை போய் எடுத்துட்டு வர சொல்லி நாங்க வந்து செஞ்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்து இந்த வீடியோல என்ன வரும் அப்படின்னா வந்து எங்களுக்கு பொங்கல் வந்து நெருங்கிருச்சு. அதனால வந்து தேங்காய்லாம் நிறைய தேவைப்படும். எங்க எங்கள்கிட்ட தோப்பு இருக்கு, அதை நீங்க ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நீங்க வந்து பாத்திருப்பீங்க. ஆள் வர சொல்லி தான் நாங்க வந்து தேங்காய் வந்து எப்போதுமே இது பண்ணுவோம். அவங்க வந்து மரம் ஏறினது அதெல்லாமே இந்த வீடியோல நான் வந்து நான் காமிச்சிருக்கேன், பாருங்க. எங்க சேனலுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then channel வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து எங்கள் கிராமத்து முறைப்படி நண்டும் இந்த சொரக்காயும் போட்டு பொடி போட போகிறேங்க. அதுக்கு தேவையான ஜாமான்லாம் இந்த சொரைக்காய், இந்த நண்டு, இந்த மசாலா. நேற்று கீரைக்கு நம்ம தயார் பண்ணோம்னா அதே மசாலா தாங்க, அதில் எந்த வித்தியாசமும் கிடையாது, அதே மசாலா தான். இந்த நண்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்க. ஐம்பது ரூபா நண்டுங்க அது. இங்கே பாருங்க, ஐம்பது ரூபாய்க்கு இந்த நண்டை நான் வாங்குறதுக்குள்ளேயும் அடிச்சு பிடிச்சி அந்த ஆள் ஓடுறாருங்க. உங்கள்கிட்ட வியாபாரமே பண்ண முடியாதுக்கா அப்படின்ட்டு ஓடுறாப்புல. அதனால ஐம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். ஐம்பது ரூபாய்க்கு மேலே நாங்கள் வாங்க மாட்டாங்க. இங்கே பாருங்க, இதை வந்து எப்படி செய்யறதுன்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, priya வந்து ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ எல்லாருமே நல்லா பார்க்குறீங்க, ஆனால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு வந்து ஒரு கோஆப்ரேட் பண்ணுங்கங்க. அடுப்பை ஆன் பண்ணி தாச்சி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கணும். இதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி அதெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நண்டை போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா நண்டு வதங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து எங்கள் எங்கள் கிராமத்து முறைப்படி இது வந்து நண்டும் சொரக்காயும் போட்டு பொடி. இதை வந்து எப்படி செய்யறதுன்னு நாங்கள் இப்போ காமிக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் நல்லா சா பண்ணி சாப்பிடுங்க. நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சிக்கு நல்லா சுவையாக இருக்கும். நாங்கள் இப்போ இதை செஞ்சு நாங்கள் கஞ்சி தான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த சொரைக்காய் இருக்குது. இந்த சொரைக்காயிலேயே அந்த நண்டோட போட்டு நல்லா வதக்கணும். இந்த சொரைக்காய் கிடைக்கவே இல்லைங்க. அந்த நண்டுக்காக போயிட்டு அங்கே பக்கத்து வீட்டில் போயிட்டு எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனோட ஒய்ஃபு கிட்ட வாங்கிட்டு வந்தேங்க இந்த சொரக்காயை. கடையில எல்லாம் கிடைக்கல. எங்கள் அண்ணனோட ஒய்ஃபு கிட்ட போயிட்டு இந்த சொரக்காயை நான் வாங்கிட்டு வந்தேன். அதை இந்த நண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த சொரக்காய் அதில் போட்டு அதையும் சேர்த்து ரெண்டையும் நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். இந்த நண்டு சொரக்காயும் பாருங்க நல்லா கலந்து நல்லா வெந்து வேகுது. இந்த சொரக்காய் தண்ணியெல்லாம் இது பண்ணி வந்துருச்சு பாருங்க. செம்மையா மணமா இருக்கு. இது மணக்கவே சாப்பிடணும் போல இருக்கு எங்களுக்கு. நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, தேவையான அளவு உப்பு, கல் உப்பு. இந்த கல் உப்பை இதில் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணுவோம். இந்த நைஸ் உப்பு, அந்த உப்பு, இந்த உப்புலாம் வந்து வாங்க மாட்டாங்க. இந்த இந்த உப்பு எப்படின்னு கேட்டால் வண்டியில் கொண்டாந்து உப்பே உப்பே கொண்டு கொண்டாந்து விற்பாங்க. நாங்கள் வந்து நெல் கரு கருது இருந்து நெல் வச்சுருக்கோம், விவசாயம் தானே. நெல்லை க குருணி ரெண்டு மரக்கான்னு போட்டுட்டு நாங்கள் உப்பு வாங்கி கொட்டி வச்சுருக்கோம். அந்த உப்பு தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அந்த நைஸ் உப்புலாம் சாப்பிட்டாக்கா அந்த நோய் வருது இந்த நோய் வருதுன்னு சொல்கிறாங்களா, அதனால எங்களுக்கு ஒரு பயங்க. அதனால நாங்கள் வந்து அந்த நைஸ் உப்பே நாங்கள் வந்து எதுக்குமே இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாதுங்க. பாருங்க, இந்த சுரக்காயை நண்டும் இந்த எண்ணெயில் போட்டு வதக்குனது தான். நான் தண்ணி எதுவுமே ஊற்றவே இல்லை. இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி அந்த சுரக்காய் நண்டு தண்ணி விட்டுருக்குன்னா நல்லா வெந்தும் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலா தயார் பண்ணியிருக்கோம்ல, இந்த பொடி, இதை எடுத்து இதில் போட்டு கிண்டி விட்டுருவோம். பண்ணிடு. ஒரு நான் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டு, சூப்பர் மணமாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதை வச்சு நாங்கள் இப்போ கஞ்சி சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பாருங்க, நல்லா ஆவி பறக்குது, நல்லா சூடாக இருக்குது. இங்கே பாருங்க, கஞ்சி கஞ்சி நண்டு சொரக்காய் போட்டு பொடி போட்டு சாப்பிட்லாம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.
இந்த இருக்கு பாருங்க, இது பிரியாவுக்கு.
சாப்பிடாம
இந்த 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 கிண்ணம் வந்து பிரியாவுக்குங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. அது வந்து எங்கே எங்கே வீடியோவே எடுக்கிறாங்க. வேலை வேலை வேலைன்னு அந்த ஒர்க்லேயே தெரியுறாங்க. இது நாங்கள் ரெண்டு பேரும் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த priya rajan யூடியூப் சேனலே நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாரும் வந்து நல்லா ஆதரவு கொடுங்க. எல்லாரும் நல்லா பார்க்குறிய, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிய எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போடுங்க, ஆதரவு கொடுங்க.
குக்கிங் வீடியோவில் இது என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? இது என்னென்னா பொங்கல் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல, பொங்கலுக்காக ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் ஒரு வேலை தான் இந்த தேங்காய் பறிக்கிற வேலை. பொங்கலுக்கு அதிகமான தேங்காய் தேவைப்படும். ஸோ அப்பா என்ன பண்ணியிருந்தாருன்னா தேங்காய் பறிக்கிறவரை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தார். அந்த அண்ணா கூட நானும் தோப்புக்கு போயிருந்தேன். போனதுக்கப்புறம் அவரும் மரம் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஏறிட்டு இருக்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவர் ஏறிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு மூச்சு வாங்குறது மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஒரு வழியாக மரம் ஏறி தேங்காய் ஃபுல்லாக பறிச்சிட்டாரு. தேங்காய் பறிச்சதுக்கப்புறம் அவர் கூட கொஞ்சம் நேரம் நான் பேசிகிட்டு இருந்தேன். அவரோட பேசிகிட்டு இருந்ததை ஷூட் பண்ணி வீடியோவாக போடலாம்னு ஷூட் பண்ண வீடியோ தான் இது. அவர் எப்படி பேசியிருக்காரு, எவ்வளோ இன்னசென்ட்டாக பதில் சொல்லியிருக்காருன்றதை நீங்களே பாருங்கள்.
தேங்காய் எவ்வளோ நாளாக வெட்டிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் பேசாமல் இருங்க, அவர் சொல்லட்டும்.
பேசிட்டு வாய்ஸ் எடுக்க
நான் பிறந்ததுலேருந்து வெட்டிக்கிருக்கேன்.
ஒரு மரத்துக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க உங்களுக்கு?
உள்ள இப்போ இப்போ கொடுக்கறது சொல்லு.
இப்போ கொடுக்குறது எழுபது ரூபா.
எழுபது ரூபா கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மரம் தேங்காய் வெட்டுவீங்க?
நான் முப்பது மணி வரைக்கும் வெட்டுவேன்.
முப்பது மரம் வெட்டுவீங்க. ஆனால் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வெட்டுவீங்களா காலையிலேருந்து?
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் வெட்ட முடியாது.
அதுக்கு மேலே இங்கே தென்னிடும்.
ஆ.
இதை பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருக்காருன்னு. ஹாஃப் ஆஃப் the tree போனதுக்கப்புறம் அவருக்கு வந்து மூச்சு வாங்கியிருக்கும் போல். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போனார். அப்படியே ஸ்டாப் ஆகிட்டார் கொஞ்சம் நேரத்தில். பாருங்கள்.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். Until then bye.